ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். பூச்சி மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். நிறைய பூச்சி வந்து வந்துருச்சு. அதுக்காக தான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, தண்ணி ஊற்றுவாங்கள்ல அந்த மருந்துக்கு, அதான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 1.5 மணி நேரம் போல் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஃபஸ்ட்டே போடலான்னு பார்த்தேன். அப்போ கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அதனால் வந்து போட முடியல. நாங்கள் என்னென்ன மருந்து கரைச்சி தெளிக்கிறோன்றதை வந்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். டப்பாலாம் இங்கே இருக்குது. டைலூட் பண்ண மருந்து மட்டும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு 10 லிட்டர் தண்ணியில் இதில் வந்து ஒரு 1.5 ஜக்கு போல் ஊற்றுவோம். மொத்தமாக வந்து
Hello, Moto.
ஒரு ஒரு செடிக்காக பார்த்து பார்த்து தான் இந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் அந்த செடியில் இருக்கக்கூடிய பூச்சி வந்து போகும். வாட்டர் மெலன் மட்டும் கிடையாது, எல்லா பழச்செடி காய்கறி செடிகளுக்கும் இப்படி தான் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. என்னென்ன மருந்துன்னு சொல்லி நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பக்கம் வச்சுருக்கேன் அந்த டப்பா எல்லாமே. மொத்தமாக வந்து வாட்டரில் டைலூட் பண்ணி தான் வந்து அடிக்கணும். மொத்தமாக எத்தனை ஒரு 5 ஏக்கருக்கு வந்து எவ்வளோ தண்ணியில் டைலூட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 180 லிட்டர் தண்ணியில் வந்து எவ்வளோ அந்த மருந்து எல்லாத்தையும் டைலூட் பண்ணி அடிச்சிருக்கோம். இன்னும் யாரும் லைவ் ஜாயின் ஆகலைன்னு நினைக்கிறேன். சரி, திடீர்னு பிளான் தான், எதுவுமே நான் வந்து போஸ்ட் எதுவுமே போடலை. நான் இங்கே வயலில் வேலை பார்த்துருந்ததுனால என்னால் லைவ் போட முடியல. சரி, இப்போ கொஞ்சம் லாஸ்ட் இன்னும் ரெண்டு தான் இருக்குது. அதனால் சரி இப்போ போட்டுடலாமேன்னு சொல்லி எடுத்தது. அதுக்கப்புறம் நான் நினச்சாலும் இதை காட்ட முடியாதுல்ல, அதனால தான்.
இப்படி தான் வந்து வாட்டர்மெலனில் வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த அண்ணா இருக்கார், சரி அதனால் வந்து நான் சைலண்ட்டாக இருந்தேன், பேசல. வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலாம் போஸ்ட் கொடுக்கறதுலாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுவாங்கள்ல, அதனால தான் வந்து அப்படியே அமைதியாக இருந்துட்டேன். ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு, 4 நிமிஷம் கிட்ட ஆக போகுது. ஆனால் இது வரைக்கும் லைவில் வந்து யாருமே ஜாயின் பண்ணலை. முக்கியமான கண்டென்ட் இருக்கிறப்பெல்லாம் வந்து யாரும் அந்தளவுக்கு ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க. செடி வந்து இப்போதைக்கு இந்த அளவு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பூச்சி விரட்டுறதுக்கு மட்டும்தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ப்ரோட்டீன் டானிக் வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து நான் லிஸ்ட்டு வச்சுருக்கேன், என்னென்ன மருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து டக்கு டக்குன்னு வந்து மறந்து போயிடுது, அந்த டப்பா பார்த்தா தான் சொல்ல முடியும். ஒரு 10 லிட்டர் அந்த மருந்து ஸ்ப்ரே இருக்குல்ல, அந்த டப்பா இருக்குல்ல, அது வந்து 10 லிட்டர் பிடிச்சதுன்னா அதில் வந்து ஒரு 1.5 ஜெக் அளவுக்கு வந்து தண்ணி. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன்.